கதறி அழுது கண்ணீர் வடித்த நாட்களில் இதுவும் ஒன்று. அலையோடு உரசி வரும் இளந்தென்றல் காத்து, தொடருந்து செல்லும் பாதை, பகிர்ந்துண்ணும் காக கூட்டம், பாடசாலை விடுமுறை நாட்களில் சிறுவர்களின் விளையாட்டு மைதானம், சுற்றுலா பயணிகளின் தளம், வாழ்வாதாரம் தேடி நிற்கும் மீனவ நண்பர்கள். இப்படித்தானே நம்பியிருந்தோம் அலை கடலையும் அதனை அன்றிய பகுதிகளையும். இப்படித்தானே நம்பியிருந்தோம் அலை கடலையும் அதனை அன்றிய பகுதிகளையும். திடீரென சீறி பாய்ந்து அத்தனையும் தகர்த்தெறியும் அலைக்கடலை கண்டதே இல்லையே. திடீரென சீறி பாய்ந்து அத்தனையும் தகர்த்தெறியும் அலைக்கடலை கண்டதே இல்லையே. அபயம் கண்டு கீச்சிடும் வசந்தகால பறவைகளின் பதட்டம் பார்த்ததே இல்லையே. அபயம் கண்டு கீச்சிடும் வசந்த கால பறவைகளின் பதட்டம் பார்த்ததே இல்லையே. உயர்ந்தெழுந்த அலை கடல்கள் நொடிப்பொழுதில் அத்தனையும் காவு கொண்டதே. உயர்ந்தெழுந்த அலை கடல்கள் நொடிப்பொழுதில் அத்தனையும் காவு கொண்டதே. தடம் புரண்ட தொடருந்து, உள்வாங்கி கரை தள்ளிய மனித உடல்களும் மரண ஓலங்களும், பசுமையாய் காட்சி அளித்து பேரலையால் சுக்குநூறாகிய உதைபந்தாட்ட மைதானம் அத்தனையும் என் கண்கள் அன்றெடுத்த புகைப்படங்கள் இன்றளவும் என் துயர் தூண்டுகின்றது. அத்தனையும் என் கண்கள் அன்றெடுத்த புகைப்படங்கள் இன்றளவும் என் துயர் தூண்டுகின்றது.